சார் இப்போ வந்து Marketing னா என்ன சார்? அதாவது இன்னைக்கு வந்து நிறைய பேர் அதில் தான் ஃபெயிலியர் ஆகிறாங்க. பொருள் வந்து பார்த்தீங்கன்னா உற்பத்தி பண்ணுறது ஈஸி, அதை வாங்குறது ஈஸி, கொண்டு போய் சேல் பண்ணுறது தான் கஷ்டம்.
ம். ம். ம்.
ஸோ அது என்ன, அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா கொஞ்சம்?
ஆ நல்ல விஷயம். நல்ல கேள்வி கேட்டீங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Marketing அப்படிங்கிறது இப்போ நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு யூடியூப்பை பார்க்குறோம், இல்லை மற்ற சக்ஸஸ்ஃபுல் சக்ஸஸ்ஃபுல் பர்சனை பார்க்குறோம்.
ம் ம்
அதை பார்த்து நம்ம இம்ப்ரெஸ் ஆகி நம்ம பிசினஸ் ஓப்பன் பண்ணுறோம்.
சரி.
சரியா?
ம்
ஆனால் உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நூறு பேர் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா நூறு பேருமே சக்ஸஸ் ஆகிறது கிடையாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது ஒரு பத்து பேர் தான் சக்ஸஸ் ஆகிறாங்க. பாக்கி இந்த தொண்ணூறு பேர் லைஃப் நம்ம யாருமே திரும்பியே பார்க்கறது இல்லை.
ம்
காரணம் என்னன்னா நம்ம அதுக்கு கண்ணுக்கே தெரியாது. ஸோ அதுதான் நம்ம வந்து இப்போ நம்ம வந்து இப்போ வரவங்களுக்கு வந்து நம்ம ஃபுல்லாக Training கொடுக்குறோம்.
ம் கண்டிப்பாக. சரி சார், இப்போ ஆன்லைன் பிஸ்னஸ்னால் என்னென்ன இருக்குது, ஆஃப்லைன் பிஸ்னஸ்னால் என்னென்ன இருக்குது?
எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகே சார், இப்போது ஆன்லைன் பிசினஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா
சார் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சார் நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம் யூடியூப்பில்.
ம்.
நான் நானூறு ஐநூறு வீடியோஸ் போட்டோம்.
ம்.
நிறைய அதாவது மேனுஃபேக்சரிங் வீடியோ போட்டிருக்கோம், டீலர் டிஸ்ட்ரிபியூட்டர் வீடியோ போட்டிருக்கோம்.
ம். ம்.
பட் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பிசினஸ் நான் பண்ணேன் லாஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
ஸோ இது மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது பத்து பிசினஸ் இருபது பிசினஸ் பண்ணவங்களாம் இருக்கிறாங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது ஏன் லாஸ் ஆகிறாங்க, என்ன காரணம், முக்கியமான ரீசன் என்ன சார்?
ம்.
இப்போ Marketing strategy, இப்போ ஒரு ஒரு Marketing ல கொண்டு போய் இன்னைக்கு வந்து ஒரு பொருளை சேல் பண்ணுறோம்னு கடையிலையோ இங்கே சேல் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு என்னென்ன யுக்திகளை நம்ம கையாளணும்?
ம்.
ஒரு பொருளை கொண்டு போய் விற்கணும் அப்படின்னா அந்த கடைக்காரர் நம்ம கிட்ட வாங்கணும் அப்படின்னா அது என்னென்ன வழிமுறைகள் இருக்கு சார்? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சார் இன்னைக்கு பிஸ்னஸ்ல நிறைய இண்டஸ்ட்ரி இருக்கு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஃபுட் இண்டஸ்ட்ரி இருக்கு, ஐடி இண்டஸ்ட்ரி இருக்கு, அப்புறம் கார்மெண்ட்ஸ், இது மாதிரி நிறைய இருக்கு. இப்படி இருக்கும்போது ஒருத்தவங்க எதை தேர்ந்தெடுக்கலாம் பிஸ்னஸ்ல? Hello viewers, welcome back Imran Business Info. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம் நம்ம சேனல்ல. எல்லாமே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எப்படி ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுறது அப்படி இருக்கும், இல்லை ஒருத்தவங்க வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க, ஸோ அவங்க கிட்ட நீங்கள் வாங்கி சேல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பட் இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ கான்செப்ட் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நிறைய பேருக்கு ஒரு பிரச்சனை, அதாவது பார்த்தீங்கன்னா Marketing. இன்னைக்கு ஒரு பொருளை வந்து வாங்குறது ஈஸி, அதை வந்து உற்பத்தி பண்ணுறது ஈஸி, பட் அதை கொண்டு போய் சேல் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ஒரு கஷ்டமான விஷயம். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நிறைய போட்டி இருக்கு, நிறைய வந்து பார்த்தீங்கன்னா அதில் நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயம் நிறைய நிறைய இருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு அதுக்கு ஒரு கைட்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போட போகிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சார் நம்ம சென்னை அடையாளம் இருக்காங்க. ஸோ இவங்க பேர் முகமது. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு நிறைய Business ideas இருக்குது, Business எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய இருக்குது. ஸோ நிறைய பிசினஸ் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு இவங்களை இன்டர்வியூ பண்ண போகிறோம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிசினஸ் ஐடியா கொடுக்க போகிறாங்க, அதுக்கு உண்டான Training கொடுக்க போகிறாங்க. ஸோ நீங்கள் கால் பண்ணி பேசலாம். இன்னைக்கு வீடியோவில் எப்படி ஒரு பிசினஸ் நம்ம தேர்ந்தெடுக்குது, என்னென்ன பிசினஸ் இருக்குது, ஸோ எந்த பிஸ்னஸில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், எதை பண்ணக்கூடாது, இப்படி தொழிலை பற்றி பிஸ்னஸை பற்றி அலசி ஆராய. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பி டு பி பிசினஸ் பண்ணிட்டு இருக்கலாம், இல்லை பி டு சி பண்ணிட்டு இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ண போறீங்க, பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை பண்ணி லாஸ் ஆகிட்டீங்க, எனக்கு வந்து லைஃப்பில் வந்து என்ன பண்ணுற, அடுத்த கட்டத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நான் வந்து சம்பாதிக்கணும், எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம சாரை கனெக்ட் பண்ணலாம். இவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, அவங்க கூட ட்ராவல் பண்ண போறாங்க. ஸோ ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, ஃபைவ் இயர்ஸ் சிக்ஸ் இயர்ஸ் உங்க கூட ட்ராவல் பண்ணி ஸோ உங்களை நீங்கள் வந்து ஸ்டடி ஆகிற வரைக்கும் உங்க கூட ட்ராவல் பண்ணுவாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி வந்து நீங்கள் வந்து ஒரு மேனுஃபேக்சராக இருக்கலாம், இல்லை நீங்கள் ஒரு ட்ரேடராக இருக்கலாம். ஸோ என்னதான் நீங்கள் அப்படி பண்ணியிருந்தாலும் Marketing strategy இல்லைன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பொருளை வந்து விற்கவே முடியாதுங்க. ஸோ அதுக்கான ஒரு வீடியோ தான் வீடியோ. ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பிசினஸ் பண்ணுறவங்க, நான் வந்து இனிமேல் நான் ஃபெயிலியரை பார்க்கக்கூடாது, சக்ஸஸ் மட்டும் தான் பார்க்கணும், நான் வந்து லைஃப்பில் ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் சாரை கான்டெக்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிற வீடியோவில் சொல்ல போகிறோம். என்னென்ன பிசினஸ் இருக்குது, நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருப்பீங்க நிறைய பிசினஸ், நீங்கள் பார்க்காத பிசினஸ் நிறைய இருக்குது. ஸோ என்னென்ன என்னென்ன கேட்டகரி பிசினஸ் இருக்குது நிறைய விஷயம் கொண்டு பார்க்கலாம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கண்டிப்பாக எல்லாரும் பயனடைங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஹாய், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? ஓகே ஓகே. முதல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களை பற்றி சொன்னது ஒரு இன்ட்ரோடக்ஷன் மக்களுக்கு.
ஓகே, என்னை பற்றி சொல்லணும் அப்படின்னா என் பேர் முகமது, நான் சென்னையில் இருக்கேன். நான் நான் ஒரு கம்பெனியோட சிஇஓ. இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டாயிரத்தி நாலில் தொடங்கப்பட்ட கம்பெனி. ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு இருபது வருஷமாக நம்ம இந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். சில பல டிவிஷன் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அந்த பல டிவிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா சில ஃபெயிலியரும் இருக்குது, சில சக்ஸஸும் இருக்குது.
சரி, இப்போ உங்களோட கம்பெனி சொன்னீங்களா, என்ன கம்பெனி, என்ன ஒர்க் போயிட்டு இருக்காங்க?
ஓகே, என்னோட கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஐடியை நம்ம வந்து மெயினாக ஃபோக்கஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா புது ஆண்டர்பனர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நம்ம வந்து கைடன்ஸ் பண்ணுறோம்.
ம் ம்
ஒரு புது ஆண்டர்பனர்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு ஒரு ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணி ஃபெயிலியர் ஆனவங்க இருக்காங்கல்ல அவங்களா இருக்கட்டும், இல்லை நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் என்னால் வந்து சக்ஸஸ் பண்ண முடியல அப்படின்னு ஸ்ட்ரகிளை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, உங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம வந்து என்ன பண்ணோம்னா கைடன்ஸ் பண்ணுறோம், ப்ளஸ் Training கொடுக்குறோம் நம்ம.
சரி ஓகே.
அதை
இப்போ நீங்கள் வந்து இன்னைக்கு நிறைய மக்களுக்கு வந்து Training கொடுக்க போறீங்க Marketing பிஸ்னஸை பற்றி.
ம் ம்
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவம் இருக்கணும், அதை பற்றி தெரிஞ்சிருக்கணும்.
ஆமாம் ஆமாம்
ஒரு பொருளை கொண்டு போய் எப்படி சேல் பண்ணுறது, ஒரு விஷயத்தை எப்படி Marketing பண்ணுறது அப்படி உங்களுக்கு கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்.
ம் கரெக்ட்
அது எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்கா, எப்படி வந்துச்சு அது?
கரெக்ட். நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஒரு இருபது வருஷமாக நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு அதில் நிறைய ஃபெயிலியரும் ஃபேஸ் பண்ணியிருக்கோம், நிறைய வந்து சக்ஸஸும் பார்த்துருக்கோம்.
ம் சரி ஓகே.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸே இந்த இருபது வருஷமாக பண்ணல. நம்ம பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் பிஸ்னஸ், மல்டிபிள் டிவிஷனில் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ம்
அந்த மல்டிபிள் பிஸ்னஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெஸ்டாரண்ட்டாக இருக்கட்டும், ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட்டாக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு ஒரு டிரான்ஸ்போர்ட்டாக இருக்கட்டும், வந்து ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸாக இருக்கட்டும், இது மாதிரி வந்து மல்டிபிள் செக்டாரை நம்ம வந்து எடுத்து பண்ணிட்டு இருக்கோம்.
ம் சரி ஓகே.
அதில் தான் நம்ம வந்து பல ஃபெயிலியராக ஃபேஸ் பண்ணோம். அந்த ஃபெயிலியராக ஃபேஸ் பண்ணப்போ தான் வந்துட்டு தெரியுது, அப்போது இது மாதிரி உள்ள பக் மக்களுக்கு ஏன் நம்ம வந்து ட்ரைனிங்காக கொடுக்கக்கூடாது?
சரி ஓகே.
ஏன்னா நமக்கு எடுத்த அந்த இருபது வருஷத்துடைய எக்ஸ்பீரியன்ஸை அவங்க ஒரு இருபது வருஷம் ஏன் நம்ம கஷ்டப்படுத்துவாங்க?
ம் ம் ஸோ இன்னைக்கு வந்து பிஸ்னஸில் கண்டிப்பாக ஒன்று சக்ஸஸ் பண்ண முடியும், இல்லை ஃபெயிலியர், ரெண்டில் ஏதோ ஒன்று தான்.
ம் ம்
நீங்கள் ஃபெயிலியர் பற்றி சொன்னீங்க. இப்போ நீங்கள் எப்படி அதை கடந்து வந்தீங்க, அது எப்படி நீங்கள் இன்னைக்கு எப்படி அதை சக்ஸஸ்ஃபுல்லாக மாற்றுறீங்க, அது என்ன பிஸ்னஸ் பண்ணீங்க, எப்படி ஃபெயிலியர் ஆனீங்க, அதை பற்றி என்ன சொல்ல முடியுமா?
ம் ம் நல்ல விஷயம். இப்போ நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு யூடியூப்பை பார்க்குறோம், இல்லை மற்ற சக்ஸஸ்ஃபுல் சக்ஸஸ்ஃபுல் பர்சனை பார்க்குறோம்.
ம் ம்
அதை பார்த்து நம்ம இம்ப்ரெஸ் ஆகி நம்ம பிஸ்னஸ் ஓப்பன் பண்ணுறோம், சரியா?
சரி. ம்
ஆனால் உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நூறு பேர் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா நூறு பேருமே சக்ஸஸ் ஆகிறது கிடையாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது ஒரு பத்து பேர் தான் சக்ஸஸ் ஆகிறாங்க. பாக்கி இந்த தொண்ணூறு பேர் லைஃப் நம்ம யாருமே திரும்பியே பார்க்கறது இல்லை.
ம்
காரணம் என்னன்னா நம்ம அதுக்கு கண்ணுக்கே தெரியாது.
கண்டிப்பா.
ஸோ அதுதான் நம்ம வந்து இப்போ நம்ம வந்து இப்போ வரவங்களுக்கு வந்து நம்ம ஃபுல்லாக Training கொடுக்குறோம்.
சரி.
எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு டிரான்ஸ்போர்ட் ஸ்டார்ட் பண்ணோம். அப்போ டிரான்ஸ்போர்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சக்ஸஸ்ஃபுல் பிசினஸ் தான், ஒன்றும் தப்பு கிடையாது. பட் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபினான்சியல் கிரைசஸ் ஒன்று வந்துச்சு.
ம்.
ஃபினான்சியல் ஃபினான்சியல் கிரைசஸ் வந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக அந்த டிரான்ஸ்போர்ட் பிசினஸ் வந்து க்ளோஸ் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா டோட்டலாக அந்த இண்டஸ்ட்ரியே க்ளோஸ் ஆச்சு.
சரி, ஓகே.
இது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் செவனில், ரெண்டாயிரத்தி ஏழில் அப்ராட்ல.
சரிங்க சார். ஏ ரெண்டாயிரத்தி ஏழு. சரி, ஓகே. ம்.
சரியா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரியல் எஸ்டேட் பண்ணோம்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் இண்டஸ்ட்ரி பண்ணோம். ஃபுட் இண்டஸ்ட்ரிங்கிறது நல்ல இண்டஸ்ட்ரி தான். ஆனால் அந்த ஃபுட் இண்டஸ்ட்ரி நம்ம எங்கே வச்சிருக்கோங்கிறது முக்கியமான விஷயம்.
கண்டிப்பா. சரி.
என்னன்னா நம்ம பண்ணுற பிசினஸ் வந்து கரெக்டான பிசினஸாக இருக்கும். பட் அது எங்கே வைக்கிறோம், எப்படி பண்ணுறோங்கிறது தான் அந்த மெயின் கான்செப்ட்.
சரி, ஓகே.
ஸோ இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். இது மாதிரி மல்டிபிள் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒவ்வொரு பிஸ்னஸ்லையும் இருக்குது நம்ம.
சரிங்க சார். சார், இப்போ வந்து Marketing னா என்ன சார்? அதாவது இன்னைக்கு வந்து நிறைய பேர் அதில் தான் ஃபெயிலியர் ஆகும். பொருள் வந்து பார்த்தீங்கன்னா உற்பத்தி பண்ணுறது ஈஸி, அதை வாங்குறது ஈஸி, கொண்டு போய் சேல் பண்ணுறது தான் கஷ்டம்.
ம் ம் ம்
ஸோ அது என்ன, அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா கொஞ்சம்?
ஆ நல்ல விஷயம், நல்ல கேள்வி கேட்டீங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Marketing அப்படிங்கிறது ஒரு ஒரு பார்ட், அது அது ஒரு முக்கியமான பார்ட் அது.
ம். சரி, ஓகே.
ஏன்னா Marketing மட்டும் கிடையாது, நம்ம அந்த Marketing க்கு நம்ம கிரியேட் பண்ணக்கூடிய Strategy இருக்குது முக்கியமாக.
ம். சரி, ஓகே.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஃபினான்ஸ் இருக்குது. நம்ம இதெல்லாமே சேர்ந்து தான் ஒரு பிசினஸ் வந்து சக்ஸஸ் ஆகுது.
ம். ம்.
ஒன்லி Marketing மட்டும் சக்ஸஸ் கொடுக்குமா அப்படின்னா அது வந்து கரெக்டான பாத் கிடையாது.
சரி, ஓகே.
Marketing ஒரு சப்போர்ட்டாக இருக்கும்.
சரி.
Marketing is important.
சரிங்க சார்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பிசினஸ் இருக்குது, ஆஃப்லைன் பிசினஸ் இருக்குது. ஆன்லைன் பிசினஸ் நம்ம வந்து ஒரு மாதிரி பார்ப்போம், ஆஃப்லைன் பிசினஸ் வேறு மாதிரி பார்ப்போம். இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் பல விஷயங்கள் இருக்குது.
சரி.
இதுதான் நம்ம வந்து அந்த கைடன்ஸாக நம்ம பண்ணுறோம் நம்ம.
சரி சார். சார், இப்போ ஆன்லைன் பிஸ்னஸ்னால் என்னென்ன இருக்குது, ஆஃப்லைன் பிஸ்னஸ்னால் என்னென்ன இருக்குது?
ஓகே, இப்போ ஆன்லைன் பிசினஸ் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு இ காமர்ஸ் மூலியமாக சேல் பண்ணுறது, நீங்கள் ஒரு ஆர்டர் பேஸ் பண்ணி சேல் பண்ணுறது, இதெல்லாமே ஆன்லைன் பிசினஸ் தான்.
சரி, ஓகே.
ஆஃப்லைன் பிசினஸ் அப்படிங்கிறது உங்களோட கஸ்டமர் உங்களை தேடி நேராக வந்து வாங்குறது எல்லாமே வந்து ஆஃப்லைன் பிசினஸ்.
Business. சரி சார். இன்னைக்கு வந்து ஒரு பிசினஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னா நம்மளே உற்பத்தியாளராக இருந்து அதை கொண்டு போய் சேல் பண்றது பெஸ்ட்டா, இல்லை வந்து ஒரு ஒருத்தங்கிட்ட வாங்கி டீலர் டிஸ்ட்ரிபியூட்டராகவோ கொண்டு போய் சேல் பண்றது பெஸ்ட்டா சார்?
இதுவும் நீங்கள் உங்களோட கேள்வி அழகான கேள்வி தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பிஸ்னஸுமே நம்ம வந்து ஒரே மாதிரி பார்க்க முடியாது.
சரி, ஓகே.
இப்போ நான் ஒரு கார் பிசினஸ் பண்ணுறேன் அப்படின்னா நானே உற்பத்தி பண்ண முடியுமா? பண்ண முடியாது.
சரி, ஓகே.
அப்புறம் ஊறுகாய் பிசினஸ் பண்ணா நான் வேணா உற்பத்தி பண்ணலாம்.
ம்.
அதாவது வந்து இதை வந்து பேஸ்டான அந்த பிசினஸ் தான். இது வந்து எல்லா பிசினஸையும் நம்ம ஒரே மாதிரி பார்க்க முடியும். இப்போ உற்பத்தி பண்ணி நம்ம பண்ணுறதை விட எனக்கு வந்து வாங்கி விற்கிறது ரொம்ப ஈஸியான்னு நான் சொல்லுவேன். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இது என்னோட ஒப்பீனியன், அது பேஸ்டான அந்த பிசினஸும் மாறும் இல்லையா?
ம். ம்.
இப்போ ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து உற்பத்தி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நான் அதுக்கு ஒரு பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரெடி பண்ணி தான் நான் வந்து உற்பத்தியை ஸ்டார்ட் பண்ணணும்.
சரி, ஓகே. கண்டிப்பாக.
ஆனால் வாங்கி நான் ட்ரேடிங் மட்டும் பண்ணுறதா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் நான் வந்து அதுக்கு அவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் தேவையில்லை.
ம்.
அப்போ நான் வந்து ஆல்ரெடி ஒரு ப்ராடக்ட் இருக்குது, அந்த ப்ராடக்ட் மார்க்கெட்டில் டிமாண்ட் இருக்காங்கிறத மட்டும் அனலைஸ் பண்ணிவிட்டு நான் வாங்கி சேல் பண்ணால் போதும்.
சரிங்க சார்.
இதுலேயே இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நான் அடுத்தது நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நீங்கள் வந்து கஸ்டமரை டைரெக்டாக இன்ட்ராக்ட் பண்ணக்கூடிய பிசினஸாக இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும்னு நான் சொல்லுவேன். நான்
சார், என்னென்ன பிசினஸ் சொல்ல முடியுமா கொஞ்சம்?
இப்போ நீங்கள் வந்து கஸ்டமரை இன்ட்ராக்ட் பண்ணக்கூடிய நம்ம இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்க்கக்கூடிய எல்லாமே நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம வந்து கடையில் போய் ஒரு ஒரு பொருளை வாங்குறோம், இல்லை ஒரு ஒரு இண்டிவிஜுவல் பர்சன்ட்ட போய் ஒரு பொருளை வாங்குறோம் இல்லையா, இது எல்லாமே கஸ்டமரை டைரெக்டாக இன்ட்ராக்ட் பண்ணுறது தான்.
சரிங்க சார்.
இப்போ வந்து ட்ரேடிங் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பி டு பி தான் பண்ணுவீங்க. ஒரு பிஸ்னஸ்லேருந்து இன்னொரு பிஸ்னஸ் பீப்புள் தான் பார்ப்பீங்க, சரியா?
கண்டிப்பாக. சரி.
அப்போ அவங்க கிரெடிட்டில் கேட்பாங்க, கிரெடிட்டில் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாமே உங்களுக்கு வந்து பெரிய பேர்டனாக இருக்கும்.
சரி சார். இப்போ நீங்கள் பி டு பி சொன்னீங்க, பி டு சி சொன்னீங்க. அப்படி இருக்கும்போது வந்து இன்னைக்கு வந்து ஒருத்தவங்க பி டு பி, அதாவது ஹோல்சேல் பண்ணுறது பெஸ்ட்டா, பி டு சி ரீட்டைல் பண்ணுறது பெஸ்ட்டுங்களா?
இப்போ இந்த கேள்விக்கான விடை நான் ஏற்கனவே உள்ள பதிலே உங்களுக்கு சொன்னேன் நான்.
ம்.
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் ட்ரேடிங் பிசினஸ் பண்ணுறப்போ, அதாவது பி டு பி பண்ணுறப்போ என்ன ஆகும்னா நிறைய கிரெடிட் நான் கொடுக்குற மாதிரி இருக்கும்.
சரி, ஓகே.
சரியா?
ம்.
அது உங்களோட கெப்பாசிட்டியை பொறுத்து இருக்கும், உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை பேஸ் பண்ணி இருக்கு.
ம்.
பி டு சிலையும் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இல்லையானா கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு. ஏன்னா நீங்கள் அதோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நீங்கள் டெவலப் பண்ணுறதுக்கும் நீங்கள் வந்து செலவு பண்ணி தான் ஆகணும்.
சரிங்க சார்.
பட் அதை நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் கஸ்டமர்கிட்ட கொண்டு போய் ரீச் பண்ணிடலாம்.
சரிங்க சார்.
ஆனால் இன்னைக்குள்ள காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நான் பி டு சிலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இ காமர்ஸை பேஸ் பண்ணி, அதாவது ஆன்லைனை பேஸ் பண்ணி பண்ணுறது ரொம்ப நல்ல சிறந்ததுன்னு தான் நான் சொல்லுவேன்.
சரிங்க சார். அப்போ வந்து ரிஸ்க் ஃப்ரீ.
ரிஸ்க் ஃப்ரீ அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஆன்லைனை ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுறது ரிஸ்க் ஃப்ரீ தான். ஏன்னா உங்களோட அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து உங்களுக்கு அவ்வளோ செலவுகள் அங்கே தேவைப்படாது.
சரி, ஓகே.
எல்லாமே நீங்கள் டிஜிட்டல் Marketing மூலியமாக Marketing strategy யை கிரியேட் பண்ணி நீங்கள் வந்து அதை சேல் பண்ணலாம்.
சேல் பண்ண முடியும் சார். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சார், நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம் யூடியூப்ல.
ம்.
நான் நானூறு ஐநூறு வீடியோஸ் போட்டோம்.
ம்.
நிறைய அதாவது மேனுஃபேக்சரிங் வீடியோ போட்டிருக்கோம், டீலர் டிஸ்ட்ரிபியூட்டர் வீடியோ போட்டிருக்கோம்.
ம். ம்.
பட் நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பிசினஸ் நான் பண்ணேன் லாஸ் ஆயிருச்சு அப்படிங்கிறாங்க.
ம்.
ஸோ இது மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது பத்து பிசினஸ் இருபது பிசினஸ் பண்ணவங்களா இருக்கிறாங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது ஏன் லாஸ் ஆகிறாங்க, என்ன காரணம், முக்கியமான ரீசன் என்ன?
ம். ஓகே, பிசினஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டெடிகே டெடிகேஷன் இருக்கும். சரியா?
சரி, ஓகே.
நமக்கு வந்து அந்த அதனால ஒவ்வொரு பிசினஸ் பீப்புளுக்கும் அந்த டெடிகேஷன் இல்லையா அப்படின்னு கேட்டால் இல்லாமலாம் இல்லை, எல்லாருக்குமே இருக்கு.
சரி, ஓகே.
பட் அது என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அந்த நம்ம பண்ணக்கூடிய பிசினஸ் வந்துட்டு இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருக்கு அதை அனலைஸ் பண்ணாமல் நம்ம பண்ணுறது தான் இதில் ஒரு இதான விஷயம்.
சரி. ம்.
ஆக்சுவலி இது வந்து ஒரு கவலைக்கிடமான விஷயம். அதுதான் நிறைய பேர் அனலைஸே பண்ணுறது இல்லை.
சரி, ஓகே.
ஏதோ ஒரு பிசினஸ்ல வந்து அதான் சொன்னல, யூடியூப்ல பார்க்குறோம், அதை வந்து அப்படியே நம்ம காப்பி பண்ணி நம்ம யூஸ் பண்ணுறோம். அப்படி இல்லாமல் அது நமக்கு நம்ம ஏரியாவுக்கு செட் ஆகுமா, நமக்கு அது தெரியுமா அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுறது தான் அந்த பிஸ்னஸோட.
ம். சரி, ஓகே. தெரியும். Business
அது இல்லைன்னா லாஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
சார், இப்போ Marketing strategy, இப்போ ஒரு ஒரு Marketing ல கொண்டு போய் இன்னைக்கு வந்து ஒரு பொருளை சேல் பண்ணுறோம்னு கடையிலையோ இங்கே சேல் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கு என்னென்ன யுக்திகளை நம்ம கையாளணும்?
ம்.
ஒரு பொருளை கொண்டு போய் விற்கணும் அப்படின்னா அந்த கடைக்காரர் நம்ம கிட்ட வாங்கணும் அப்படின்னா அது என்னென்ன வழிமுறைகள் இருக்கு?
ம். ஆ, இதுவும் நல்ல கேள்வி தான். அதாவது நீங்கள் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்வியுமே வந்து பிஸ்னஸ் ரிலேட்டடாக ஒரு ஏன் ஒருத்தவங்க லாஸ் ஆகுறாங்க அதுக்கெல்லாம் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராட்டஜிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மல்டிப்புளாக நம்ம வந்து அதை டிசைன் பண்ணுறோம்.
ம்.
இப்போ எப்படின்னா ஒரு பொருள் சேலாகிறதுக்கு காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட டிமாண்ட், சரி, அதோட அவைலபிலிட்டி, இன்னொன்று அதோட காம்படிட்டர், அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் அந்த ஸ்ட்ராட்டஜியை கிரியேட் பண்ணுறோம்.
ம். சரி. சரி.
எல்லா பிஸ்னஸ்க்குமே ஒரே மாதிரி ஸ்ட்ராட்டஜியான கிடையாது, ஒவ்வொன்றுக்கும் மாறுபடும்.
சரி. மாறும் சார். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சார், இன்னைக்கு பிஸ்னஸ்ல நிறைய இண்டஸ்ட்ரி இருக்கு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஃபுட் இண்டஸ்ட்ரி இருக்கு, ஐடி இண்டஸ்ட்ரி இருக்கு, அப்புறம் கார்மெண்ட்ஸ், ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்கு. இப்படி இருக்கும்போது ஒருத்தவங்க எதை தேர்ந்தெடுக்கலாம் பிஸ்னஸ்ல?
இது முழுக்க முழுக்க அவங்களுடைய நாலேஜை பேஸ் பண்ணி தான் இருக்குது.
சரி.
இப்போ நான் வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏனோ தானோ ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண முடியாது.
ம்.
நான் இப்போ வந்துட்டு ஒரு ஒரு கோர்ஸ் நம்ம பண்ணுறப்ப நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு டென்த்துக்கு அப்புறமே நம்ம வந்து சூஸ் பண்ண ஆரம்பிக்கிறோம். நான் இதை படிக்க போகிறேன், நான் என்னோட ஃபியூச்சர் நான் இதை பிளான் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு.
சரி. ம். கண்டிப்பா.
அது மாதிரி ஒரு பிஸ்னஸை நான் வந்து அனலைஸ் பண்ணாமல் அந்த பிஸ்னஸோட நாலேஜ் இல்லாமல் எந்த பிஸ்னஸ் ஓப்பன் பண்ணாலும் அவங்களுக்கு லாஸ் தான் வரும்.
சரி சார்.
அதனால் அந்த பிஸ்னஸோட நாலேஜ் தான் நம்ம வந்து என்ன பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னாக்கா, ஒன்று நம்மக்கிட்ட வரவங்களுக்கு வந்துட்டு எதுவுமே தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம கைட் பண்ணுறோம்.
ம். ம்.
இல்லை எனக்கு இது தெரிஞ்சிருக்கு பட் இதில் எனக்கு மேற்கொண்டு இதை சக்ஸஸ் பண்ண முடியல அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்குறோம்.
கைட்
நான் சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் இண்டஸ்ட்ரி பெஸ்ட்.
ம்.
கார்மெண்ட்ஸும் பெஸ்ட்டு தான்.
ம்.
ஐடி எல்லாத்த விட பெஸ்ட்டு.
சரி, ஓகே.
ஏன் ஐடி எல்லாத்த விட பெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்கள் எந்த பிசினஸ் வேணும்னாலும் சரி, அதோட ஐடி சப்போர்ட் இல்லாமல் உங்களால் அந்த பிசினஸை ரன் பண்ண முடியாது.
ம். கண்டிப்பா. சரி சார்.
ஏன்னா நீங்கள் அந்த ஐடிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்டான பிசினஸ். அதை நீங்கள் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும்.
எல்லாருமே எந்த பிசினஸ் பண்ணாலும் கடைசி இங்கே தான் வந்து நிற்கணும்.
இங்கே தான் வந்து அந்த பிஸ் கரெக்டு.
இவங்க சப்போர்ட் இருந்தால் தான் அந்த பிசினஸை டெவலப் பண்ண முடியும். சரி, கண்டிப்பா.
ஏன்னா இப்போ எந்த பிசினஸ் நீங்கள் போ போனீங்கன்னா தெரியும். நீங்கள் ஒரு கடைக்கு போகிறீங்க, அது நீங்கள் எந்த கடையாக வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு ரெஸ்டாரண்ட் போகிறீங்க, அவங்களும் பில்லிங் சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுவாங்க.
கண்டிப்பா.
நீங்கள் ஒரு சூப்பர் மார்க்கெட் போகிறீங்க, அங்கேயும் சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுவாங்க.
ம்.
நீங்கள் வெஜிடபிள் ஷாப் போகிறீங்க, அங்கேயும் யூஸ் பண்ணுவாங்க. ஒரு மட்டன் ஷாப் போகிறீங்க, அங்கேயும் யூஸ் பண்ணுவாங்க. இது மாதிரி இது எல்லாமே வந்து ஐடியை கனெக்ட் பண்ணது தான்.
சரி.
ஸோ அதனால ஐடியை வந்து நீங்கள் சூஸ் பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயம்.
பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நீங்கள் ஐடி இண்டஸ்ட்ரி பெஸ்ட்டுன்னு சொன்னீங்க.
ம்
நீங்கள் ஐடி இண்டஸ்ட்ரிக்கு எல்லாருக்கும் நாலேஜ் இருக்காது அதை பற்றி.
ம் ம்
இப்போ ஒரு மளிகை கடை வைக்கிறோம், ஒரு காய்கறி கடை வைக்கிறோம் அப்படின்னா அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அதை பற்றி.
ம் ம்
இங்கே எங்கே இது ஹோல்சேலாக பண்ணுறாங்க, எப்படி அது எல்லாமே தெரியும்.
ம்
இப்போ ஐடியை பற்றி எனக்கே ஃபர்ஸ்ட் தெரியாது.
ம்
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதை எப்படி நம்ம வந்து எல்லாருனாலும் பண்ண முடியுமா அது?
ஆ நல்ல விஷயம். அதாவது எல்லாராலையும் பண்ண முடியுமான்னா, இந்த இண்டஸ்ட்ரிக்கு வரக்கூடிய இன்வெஸ்டர்ஸாக இருக்கட்டும், இல்லை பிஸ்னஸ் பீப்புள்ஸாக இருக்கட்டும், ரொம்ப கம்மி.
சரி, ஓகே.
ஸோ அதனால் இதில் நல்ல ஸ்கோப் இருக்குது. இதில் தாராளமாக பண்ணலாம்.
சரி சரி சார்.
அதுக்குள்ள கைடன்ஸ் நாங்கள் ஃபுல்லாகவே பண்ணுறோம். நாங்கள்
இப்போ நீ உங்ககிட்ட வரப்போகிற அந்த Training வரப்போகிறவங்களுக்கு ஸோ எதை பற்றி நீங்கள் அதிகமாக Training கொடுப்பீங்க?
ம்
எந்த பிஸ்னஸை பற்றி? ஐடி இண்டஸ்ட்ரியா, இல்லை ஃபுட் இண்டஸ்ட்ரியா, இல்லை கார்மெண்ட்ஸா, இல்லை வேறு எதுமா?
இல்லை, நாங்கள் யாரையுமே நாங்கள் ஃபோர்ஸ் பண்ணுறதில்ல. அவங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதோட கைடன்ஸாக நம்ம வந்து ஃபஸ்ட்டு கொடுக்குறோம்.
சரிங்க சார்.
நம்மளோட ஆப்ஷன்ஸ், நம்மளோட ஒப்பீனியன் நம்ம என்ன ஷேர் பண்ணுறோம். இதில் நீங்கள் பண்ணலாம் அப்படின்னு நம்ம ஒப்பீனியன் தான் ஷேர் பண்ணுறோமே தவிர யாருமே நம்ம ஃபோர்ஸ் பண்ணுறது கிடையாது.
ம். இன்னைக்கு வந்து ஃபுட் இண்டஸ்ட்ரி எடுத்துட்டேன்னு நிறைய கேட்டகரி இருக்குது.
ம்
இப்போ உதாரணத்துக்கு ஹோட்டல் தனியாக இருக்குது.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து க்ரோசரி ஷாப்பு, நம்ம சூப்பர் மார்க்கெட் அந்த மாதிரி இருக்குது.
ம் ம்
ஸோ நிறைய நிறைய இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது எதை நம்ம அவங்க ஃபுட் இண்டஸ்ட்ரியில் எதை அவங்க ஃபோக்கஸ் பண்ணலாம்?
ஃபுட் இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறது வந்துட்டு நீங்கள் கேட்டது ஒரு விஷயம் தான். இப்போ வந்து ஃபுட் ஃபுட் இண்டஸ்ட்ரி நம்ம என்ன நினச்சிக்கிறோம் அப்படின்னா, ரெஸ்டாரண்ட் மட்டும் தான் ஃபுட் இண்டஸ்ட்ரியா அப்படின்னா இல்லை. நீங்கள் வந்து க்ரோசரியில் இருக்கக்கூடிய ஒரு பிரெட் பாக்கெட் கூட ஃபுட்டு தான்.
கண்டிப்பாக.
க்ரோசரியில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு கடை கடலை மிட்டாய் கூட ஒரு ஃபுட்டு தான். சரியா? இது எல்லாமே ஃபுட் இண்டஸ்ட்ரிக்குள்ள தான் வருது.
சரி. ம்.
பட் ஆனால் அதுதான் நம்ம சொல்றது என்னன்னா, ஃபுட் இண்டஸ்ட்ரி நல்ல பிஸ்னஸ். ஏன் அப்படின்னா உலகத்தில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோ கிரைசஸ் வந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து ஃபுட் இல்லாமல் நீங்கள் இருக்கவே முடியாது.
ம்.
ஸோ ஃபுட் இண்டஸ்ட்ரி ரொம்ப முக்கியமான இண்டஸ்ட்ரி தான்.
சரி, ஓகே.
பட் நீங்கள் எதில் ஃபோக்கஸ் பண்ணுறீங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு நம்ம வந்து ப்ராப்பராக கைட் பண்ணுறோம்.
சரி
நம்ம எல்லாத்தையும் காமனாக நம்ம வந்து அவங்கள்ட்ட சொல்றது கிடையாது.
சார், இன்றைக்கி வந்து ஒருத்தவங்க ஃபுட் ரிலேட்டடாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னா அவங்க என்னென்ன லைசன்ஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும்?
ஃபுட் ரிலேட்டட் அப்படின்னு பார்த்தாலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்எஸ்எஸ்ஐ வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருக்குது.
சரி, ஓகே.
அந்த ஃபுட் பிஸ்னஸ் வந்து நீங்கள் எந்த மாதிரி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்கிறத பொறுத்து இருக்கு.
சரி, ஓகே.
நான் பண்ணக்கூடிய பிஸ்னஸ் நான் ஒன்லி என்னோட பக்கத்து வீடு, ஏற்ற வீடு உங்களுக்கு மட்டும் தான் சேல் பண்ண போகிறேன், உங்களுக்கு மட்டும் தான் கொடுக்க போகிறேன் அப்படின்னா நீங்கள் அதை பற்றி பெருசாக ஒரி பண்ண வேணாம்.
ம்.
இல்லை நான் இதை வந்து லோக்கல் ஃபுல்லாகவே நான் சப்ளை பண்ண போகிறேன் அப்படின்னா நீங்கள் அது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டோடைய சப்போர்ட்டோட உங்களுக்கு சில லைசன்ஸும் இருக்குது, அதை நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னும் சேஃபாக இருக்கும்.
சரி, ஓகே.
இன்னும் நீங்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய சப்போர்ட் இருக்குது, அது நீங்கள் வந்து ஆல் ஓவர் இந்தியாவுக்கும் நீங்கள் சேல் பண்ண முடியும்.
சார், இன்றைக்கி வந்து நிறைய மக்கள் பார்க்குறாங்க வீடியோவை.
ம்
எப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான மக்களுக்கு வந்து ஐடியா வந்திருக்கும்.
ம்
ஸோ நம்ம இவரோட Training போகலாம் அப்படின்ட்டு.
ம் ம் ம்
ஸோ அந்த மாதிரி Training வர்றவங்களுக்கு எந்த மாதிரி ஃபீஸ் வாங்குறீங்க, அதுக்கு என்னென்ன ப்ர ப்ரொசீஜர் என்னென்ன?
ஆ ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து நார்மல் என்கொயரிக்காக நம்ம வந்து எதுவுமே சார்ஜஸ் பண்ணுறதில்ல.
சரி, ஓகே.
அவங்களுக்காக நம்ம வந்து என்னைக்கு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண போகிறோமோ, அவங்களுக்காக நம்ம என்னைக்கு ஃபுல் Training கொடுக்க போகிறோமோ, என்னைக்கு நம்ம அனலைஸ் பண்ண போகிறோமோ, அன்னைக்கு தான் அவங்களுக்கு வந்து சார்ஜஸ் வருது.
ம். சரி, ஓகே. சரி, ஓகே.
அந்த சார்ஜஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மினிமம் ஒரு பிசினஸ் அப்படிங்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா minimum six month to one year இருக்கும்.
ம்.
ஏன்னா நான் வந்து ஒரே மாதத்தில் ஒரு பிஸ்னஸை வந்து நெக்ஸ்ட் லெவலில் கொண்டு வர முடியாது.
சரி, ஓகே.
நீங்கள் அதனால் வந்துட்டு அந்த பேஸ்டான அந்த பிஸ்னஸை பொறுத்து மாறும். பட் அதை எடுத்த என்கொயரிக்கு எந்த சார்ஜஸுமே வராது.
சரிங்க சார். ஸோ அவங்க பிசினஸ் பண்ண போகிறாங்க ப்ராப்பராக அப்படி அப்படின்னா தான் அதுக்கு உண்டான சார்ஜஸ் இருக்குது.
ம். ஆமாம்.
ஸோ எவ்வளோ வாங்குறீங்கன்னு சொல்ல முடியுமா?
இல்லை, அதுதான் பேஸ்ட் ஆன் ஒவ்வொரு பிஸ்னஸ்க்கும் மாறும். எல்லா பிஸ்னஸ்க்குமே ஒரே மாதிரி வராது.
மாறும். சரி, ஓகே. ஸோ பர்சனலாக கால் பண்ணாங்க அப்படின்னா டீட்டெயில்ஸ் பேச முடியும்.
அவங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து நான் கண்டிப்பாக சார். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் கூட நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், நீங்கள் இந்த கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் கேட்கலாம்.
சரிங்க சார்.
அதுக்குள்ள ரிப்ளை நாங்கள் பண்ணுறோம்.
சரி, ஓகே.
இது இல்லாமல் நம்ம என்ன பண்ணுறோம்னா, நமக்கு ஒரு கூகுள் ஃபார்ம் ஒன்று கொடுத்துறோம். அந்த ஃபார்மை நீங்கள் ஃபில்அப் பண்ணிட்டா போதும்.
சரி, ஓகே. இப்போ அந்த ஃபார்ம் வாங்க என்ன சார் பண்ணணும்? வாட்ஸ்அப் பண்ணணுமா உங்களுக்கு? கால் பண்ணணுமா?
இல்லை வேண்டாம், நீங்கள் அந்த லிங்க்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கீழே நம்ம வந்து லிங்க் கொடுத்துருவோம். அந்த லிங்க்லேயே நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் அந்த யூடியூப்லேயே நம்ம அந்த லிங்க் கொடுத்துருவோம்.
ஸோ அதில் அந்த ஃபார்ம் இருக்கும். ஸோ அதில் என்னென்ன ஃபுல்லாக பண்ணுற மாதிரி இருக்கும்?
அதில் வந்து பேசிக் உங்களோட டீட்டெயில்ஸ் தான் நீங்கள் ஃபில்அப் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் என்ன மாதிரி பிசினஸ் பண்ண போகிறேன், ஆல்ரெடி எனக்கு பிசினஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, நான் என்னோட ஃப்ரெஷ்ஷாக நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படிங்கிறது ஒரு பேசிக் டீட்டெயில்ஸ் தான் இருக்கும்.
ம்.
நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கீங்க, எந்த ஸ்டேட்டில் இருக்கீங்கிற மாதிரி தான் இருக்கும்.
ஸோ அவங்கள பற்றி சின்ன உங்களுக்கு உங்களுக்கு ஒரு புரிதலுக்காக.
ஆமாம் ஆமாம். அப்போ தான் நம்ம வந்து அவங்களுக்கு ப்ராப்பராக எது மாதிரி கைடன்ஸ் தேவைப்படுதுங்கிறது நமக்கு புரியும். ஏன்னா இப்போ நமக்கு ஒரு நூறு நூற்றுக்கணக்கான கால்ஸ் வருது அப்படின்னா நூற்றுக்கணக்கான பீப்புள்ஸ் நம்ம வந்து உடனே வந்து இன்ட்ராக்ட் பண்ண முடியாது இல்லையா?
சரிங்க சார். சரி, ஓகே.
அதை நம்ம வந்து செலக்ட் பண்ணி நம்ம ஃபில்டர் பண்ணி தான் நம்ம ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிப்போம்.
சரி சார். அப்போ என்ன பிசினஸ் பண்ணுறதா இருந்தாலும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாம்.
தாராளமாக கான்டாக்ட்.
நீங்கள் உங்ககிட்ட ஒரு பிசினஸ் ஐடியா இருக்குன்னு சொன்னீங்க.
ம்.
நீங்கள் அந்த பிசினஸ் ஐடியா உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நபர்கள் வேணும்னு சொன்னீங்க, ஆட்கள் தேவைன்னு சொன்னீங்க. என்ன பிசினஸ், என்ன ஐடியா?
ஆ இதுவும் நல்ல விஷயம் தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா purely for that I T based தான்.
சரி, ஓகே.
இப்போ சர்வீஸ் செக்டாரை பேஸ் பண்ணி நம்மகிட்ட ஒரு சில ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது. அந்த ப்ராஜெக்ட்ஸில் வந்து அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம்.
சரி, ஓகே. ம்.
இன்வெஸ்ட் பண்ணுறதை பேஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும்.
சரி.
சரியா? இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இஆர்பியை பேஸ் பண்ணி, அதாவது இன்னைக்கு உள்ள மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இஆர்பி is very important. அது வந்து இன்னைக்கு வந்து ஒவ்வொரு இடத்துலையும் தேவைப்படுறது இஆர்பி.
சரி, ஓகே.
இஆர்பிங்கிறது அது பில்லிங் எல்லாமே சேர்ந்து வரும், பில்லிங் சேல்ஸ் எல்லாமே சேர்ந்து வரும். ஸோ அதுவும் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம்.
சரி.
அதுக்கும் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம வந்து
சார் இப்போ அந்த மாதிரி உங்ககிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வர்றவங்க எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் நீங்கள் சொன்ன விஷயத்துக்கு?
ஓகே. இப்போ ஆக்சுவலி நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம அவங்களை யாரையும் நம்ம ஃபர்ஸ்டே சொன்னால் ஃபோர்ஸ் பண்ணுறது இல்லைன்னு சொல்லிட்டு, அவங்களுக்கு எனக்கு எதுவுமே தெரியல ஆனால் நான் பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம இந்த சஜஷனே கொடுக்குறோமே தவிர, மற்றபடி எனக்கு ஒரு பிசினஸ் இருக்குன்னா நம்ம அவங்களுக்கு தான் நம்ம அதை கைடன்ஸ் பண்ணுறோம்.
ம். சரி, ஓகே. சரி, ஓகே.
இப்போ எனக்கு எதுவுமே தெரியல ஆனால் நான் பிசினஸ் பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கு மினிமம் ஒரு ஃபைவ் லேக்ஸ் ஆவது இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அதாவது உங்கள் பிசினஸ் உங்கள் கூட பார்ட்னராக பண்ண போகிறவங்க
பார்ட்னராக பண்ணுறதால நீங்கள் வந்து ஒரு மினிமம் ஃபைவ் லேக்ஸ் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதோடைய ரிட்டர்ன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து எவரி இயர் வந்து உங்களுக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து உங்களுக்கு ஆடிட்டர் மூலியமாக உங்களுக்கு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
வந்துடும். ரொம்ப நன்றி sir. Thank you sir. Thank you.
ரொம்ப சந்தோஷம்.
Okay friends, கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து நினைக்கிறேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சார் சொன்ன மாதிரி இவ்வளோ பிசினஸ் கேட்டகரிஸ் இருக்குங்க. இதை நீங்கள் ஃபுட் பிசினஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரிங்க, இல்லை நீங்கள் வந்து ஒரு ஐடி ஐடி இண்டஸ்ட்ரியில் போக போகிறீங்க, இல்லை நீங்கள் வந்து ஒரு கார்மெண்ட்ஸ் அதாவது துணிமணி பிசினஸ் பண்ண போகிறதா இருந்தாலும் சரிங்க, எதுவாக இருந்தாலும் சரி மறக்காம சாரை கனெக்ட் பண்ணுங்க. ஒரு பிஸ்னஸில் லாஸ் ஆகக்கூடாது, வெற்றி மட்டும் தான் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம சாரை கனெக்ட் பண்ணுங்க. உங்களோட நம்பர் வீடியோவில் கொடுத்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் சார் சொன்ன ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் லைஃப்பில் முன்னுக்கு வரணும் அப்படிங்கிறது தனிப்பட்ட ஒப்பீனியன், அது மாதிரி என்னோட ஆசையும் கூட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு என்ன பதிவில் சந்திக்கிறோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.